City Union Bank, ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
Kalyanamalai Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் பூமிஷ் அதியன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அக்கா கோமதி, நீங்கள் வந்திருக்கிறீங்க. குடும்ப விவரங்கள் சொல்லுங்கம்மா.
வணக்கங்க சார்.
வணக்கம்மா.
தம்பிக்கு வரன் பார்க்கறதுக்காக வந்திருக்கோங்க.
சரிம்மா.
எங்கள் குடும்பத்தில் 5 பேருங்க சார்.
சரி.
அப்பா தவறிட்டார்.
ஓகே.
மூத்த பொண்ணு நான் தாங்க.
ஓகே.
தம்பி பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காருங்க.
சரி.
நாங்கள் வன்னியருங்க.
Right, okay. Boomish Adiyan என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
சொந்தமாக தொழில் பண்ணுறோம்.
சரி.
மேட்ரஸ் அண்ட் பில்லோஸ் ஆர்கானிக் ரிலேட்டடான ப்ராடக்டை வந்து சொந்தமாக தயாரித்து வர்த்தகம் பண்ணிட்டு பிஸ்னஸ் ஃபீல்டில் இருக்கனால யூஜி இல்லைனா பிஜி எனி டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும்.
சரி. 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 சரி.
அதே மாதிரி இந்த பிஸ்னஸ் இண்டஸ்ட்ரியில் வந்து எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிற மாதிரி.
அது மாதிரி ஒரு பெண் வந்து kalyanamalai Sun TV நிகழ்ச்சி மூலமாக உடனடியாக வந்து அமையணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
பூமிஷ் அதியன், வயது 33, BE ECE முடித்தவர். ஈரோடில் சொந்த தொழில் செய்பவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். பூமிஷ் அதியன் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில் இவரது பதிவு எண் 904468. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
kalyanamalai நிகழ்ச்சியில் சுகப்பிரியா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 32. kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 1009178. BE பண்ணியிருக்கிறாங்க. சென்னையில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. சுகப்பிரியா விரும்புகிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். kalyanamalai நிகழ்ச்சியில் பூர்ணிமா லக்ஷ்மி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 27. kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 944390. B.Arch பண்ணியிருக்கிறாங்க. ஹைதராபாத்தில் ஆர்கிடெக்டாக இருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு நினைக்கிறாங்க. பூர்ணிமா லக்ஷ்மி நினைக்கிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
கல்யாண மாலையின் எக்ஸ்க்ளூசிவ் matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது 25, அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் BE biomedical engineering முடித்தவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் 25 வயது முதல் 32 வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணியில் இருக்கும் அல்லது சொந்த தொழில் செய்யும் அழகான வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு 8668096973.
ஊர்கள் தோறும் நடைபெறும் kalyanamalai திருவிழா நம்ம ஊர்ல kalyanamalai.
ஜூலை 13, 14 சென்னையில்.
சென்னை ட்ரிப்ளிகேன் வாலாஜா சாலை கலைவாணர் அரங்கில்.
ஜூலை 13ஆம் தேதி சனிக்கிழமை காலை 8 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரை அந்தந்த சமூகத்தினருக்கான குளோபல் கம்யூனிட்டி மீட்.
மாலை 5 மணிக்கு பெண்மையை போற்றுவோம். கல்யாண மாலையும் நேச்சுரல்ஸும் இணைந்து சாதனை பெண்களை பாராட்டும் நிகழ்ச்சி.
தொடர்ந்து சன் டிவி kalyanamalai பேச்சரங்கம்.
அழகெனப்படுவது யாதெனில் சாதனை பெண்கள் பங்கேற்கும் பேச்சரங்கம்.
அனுமதி இலவசம், அனைவரும் வருக. ஜூலை 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரை அந்தந்த சமூகத்தினருக்கான குளோபல் கம்யூனிட்டி மீட். மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
போத்தீஸ் சம்மர் ஆடைகளோடு அக்கறையும்.
வாங்க படிக்கலாம்.
kalyanamalai Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் மோகன்குமார் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அண்ணன் மணிகண்டன் நீங்கள் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
பெரியப்பார் பையங்க இவர்.
சரி.
இவருக்கு இப்போ வரன் பார்க்கறக்கு வந்திருக்கோம்.
சரி.
எங்கள் பொண்ணு வந்து பிரதரை பார்த்துட்டு நல்லபடியாக அம்மா இருக்காங்க, நல்லபடியாக பார்த்துக்கறக்கு பொண்ணு.
Very good, right, okay. சொல்லுங்கள் மோகன்குமார், என்ன படிச்சிருக்கிறீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
Born and brought up from Coimbatore. ஆனால் நான் படிச்சது வளர்ந்தது எல்லாமே பெங்களூர்லிங்க.
ஓகே.
எனக்கு ஒரு 5 லாங்குவேஜஸ் தெரியும் சார்.
ஓ.
அப்பா இல்லாத ஒரு காரணத்தினால இப்போ ஃப்ரண்ட் பண்ண முடியல.
சரி.
ஸோ சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருக்கேன். சென்னை சில்க்ஸோட எக்ஸ்போர்ட் கம்பெனியில் நான் பண்ணிகிட்டு இருக்கேன் சார்.
ஓகே ஓகே.
கார்மெண்ட்ஸ் டிவிஷனில் மேனுஃபேக்சரிங் கம்பெனி, அதில் ஒரு சப்போர்ட் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே.
ஒரு 8 இயர்ஸாக அதில் தான் இருக்கேன்.
மனைவி எப்படி வேணும்?
எங்கள் ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி எனக்கு சப்போர்ட்டிவாக, ப்ளஸ் எங்கள் அம்மாவுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக, ஒரு நல்ல மருமகளாக கொஞ்சம் நல்லா இருக்கணும், லீட் பண்ணணும்.
சரி.
அந்த மாதிரி ஒரு மோட்டிவேஷன் அவங்களுக்கு அவருக்கு எப்படி எதிர்பார்க்கோ அதே மாதிரி நானும் இருக்கணும்.
Very good, right, okay. மோகன்குமாருக்கு உடனடியாக நல்ல மனைவி அமையணும்னு kalyanamalai Sun TV நிகழ்ச்சி மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
மோகன்குமார் வயது 44, டிப்ளமா இன் கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடித்தவர். சப்போர்ட்டிங் எக்ஸிகியூட்டிவாக சென்னை சில்க்ஸில் பணியில் உள்ளவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். மோகன்குமார் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில் இவரது பதிவு எண் 986367. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
kalyanamalai நிகழ்ச்சியில் கீர்த்தனா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 24. kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 1009052. BE பண்ணியிருக்கிறாங்க. வெள்ளூரில் அசோசியேட் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு எதிர்பார்க்கிறாங்க. கீர்த்தனாவின் எதிர்பார்ப்புக்கேற்ற நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக வந்து அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
kalyanamalai நிகழ்ச்சியில் சதீஷ் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது 31. kalyanamalai.comல இவரது பதிவு எண் 1009012. BE பண்ணியிருக்கிறாரு. சென்னையில் ப்ராஜெக்ட் கோஆர்டினேட்டராக ஒர்க் பண்ணிட்டுருக்கிறாரு. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு நினைக்கிறாரு. சதீஷ் நினைக்கிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
ஊர்கள் தோறும் நடைபெறும் கல்யாண மாலை திருவிழா நம்ம ஊர்ல கல்யாண மாலை.
ஜூலை 13, 14 சென்னையில்.
சென்னை ட்ரிப்ளிகேன் வாலாஜா சாலை கலைவாணர் அரங்கில்.
ஜூலை 13ஆம் தேதி சனிக்கிழமை காலை 8 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரை அந்தந்த சமூகத்தினருக்கான குளோபல் கம்யூனிட்டி மீட்.
மாலை 5 மணிக்கு பெண்மையை போற்றுவோம். கல்யாண மாலையும் நேச்சுரல்ஸும் இணைந்து சாதனை பெண்களை பாராட்டும் நிகழ்ச்சி.
தொடர்ந்து சன் டிவி kalyanamalai பேச்சரங்கம்.
அழகெனப்படுவது யாதெனில் சாதனை பெண்கள் பங்கேற்கும் பேச்சரங்கம்.
அனுமதி இலவசம், அனைவரும் வருக. ஜூலை 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரை அந்தந்த சமூகத்தினருக்கான குளோபல் கம்யூனிட்டி மீட். மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
kalyanamalai kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே, கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.